நான் சாப்பிட்டேன். ஓகே ஓகே, புரிகிறது ஐயா, புரிகிறது. கல்யாண வீட்டில் ஏன் வாழை மரம் கட்டுறாங்க? ஆன்சர், கட்டலனா கீழே விழுந்துரும். செம்ம பின்றீங்க போங்க. இதை நாளைக்கு நான் வீடியோ மேக் பண்ணி போடுறேன், ஷார்ட்ஸில் பாருங்க. ஓகேயா? நாளைக்கு நீங்கள் பார்க்குறீங்க, ஓன் வாய்ஸில் நாளைக்கு போடுறேன் வீடியோவா. இன்னும் வரணும். ஐயோ, பாட்டு மாதிரி இருக்கிறது. Okay brother, okay okay. நம்ம இப்போ போதான் வந்து. ஆமாம், இன்னைக்கு ரவுடி பேபி வரலையா? உங்களுக்கு தான் தெரியும். இன்ஸ்டா கொடுத்துச்சு அது இன்ஸ்டா ஐடி. பிரியா வந்து ஃபீவராம், அதனால பிரியா வரல. ஃபீவர், பிரியாவுக்கு ஃபீவர். மனசு கொஞ்சம் குளிர்ச்சியா வச்சுக்கோங்க. வெறப்பா இருக்க யார் வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன். ஓகே. மீசை முறுக்கி நான் உட்காந்துக்கிறேன். ரத்தனவேல் பாண்டியன். ஓகே, எனக்கு இன்ஸ்டா ஐடி கொடுக்கலையா? ஹாய் ஃபன் ஃபேமிலி, ஹாய், எப்படி இருக்கீங்க பிரதர்? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். சாப்பிட்டீங்களா? தினமும் காலையில் ஒருத்தன் பின்னாடி ஓடணும். ஏன்? ஆன்சர், ட்ரெயின் முன்னாடி ஓடனா செத்து போயிடுவான் சார். ஐயோ, செம்ம காமெடி. நிறைய காமெடி வச்சுருக்கீங்க, ஏன் இப்படி மறைச்சி வச்சிருக்கீங்க? டெய்லியும் ஏதாவது ஒன்று ரெண்டு போடலாம்ல. நான் சாப்பிட்டேன் biryani, chicken fried rice. Biryani இல்லை, சிக்கன் ஃப்ரைட் ரைஸ். செத்து.
ஏன்? ஏன்னா அது மரண comedy. Super bro, super. Good person போதும். நாளைக்கு வந்து நிறையா சொல்லுங்க. இன்னைக்கு ஆள் யாரும் வரல, சரியா? நாளைக்கு நான் நீங்கள் சொன்ன காமெடியெல்லாம் நாளைக்கு நான் போடுறேன். ஓகே? ஓன் வாய்ஸில் நாளைக்கு ஒரு ரெண்டு வீடியோ போடுறேன். நாளைக்கு இதை நான் போடுறேன். ஓகே? ஆனால் ஏன் எனக்கு கமெண்ட் ஷோ ஆக மாட்டேங்குது தெரியல. அது ஒரு ப்ராப்ளம், அதை கண்டுபிடிச்சிடுவோம். இல்லை இல்லை, நீங்கள் இது மட்டும் போதும். நாளைக்கு ரெண்டு ஷார்ட்ஸ் போடுறேன் நான். ஓகேயா? இதை வச்சு நாளைக்கு ரெண்டு ஷார்ட்ஸ் போடுறேன். ஓன் வாய்ஸ் டெய்லி ஒரு ரெண்டு ரெண்டு பிட்டு போடுங்க. அப்போ தானே காமெடி பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். அதனால் சொல்லுங்க, வேற ஒன்றும் இல்லை ஐயா, தவறாக நினைக்க வேண்டாம். மாயாவி பிரதர், பிரியாவுடைய ஐடி வந்து பிரியா தான் இருக்கும். நானும் இல்லையே, அக்கா தான் வந்து சுமி தான் ஃபாலோ பண்ணி வச்சுக்குது. ஓகே குட் பர்சன், போயிட்டு வாங்க. நாளைக்கும் வந்து டெய்லியும் ஒரு ரெண்டு பிட்டாச்சும் போடுங்க மறக்காம. ஓகேயா? ஒரு டெய்லி ரெண்டு ரெண்டு பிட்டு போட்டிங்கன்னா ரெண்டு ரெண்டாக நம்ம போட்டுக்கினே வரலாம் காமெடி. அட்லீஸ்ட் நீங்கள் சொன்னது இப்படியாச்சும் ஓடட்டுமே வீடியோவா. சரி, இப்போதைக்கு எனக்கு தூக்கம் வருகிறது.